அன்பு நேயர்களே வணக்கம். Chakkarathazhwar ஜெயந்தி, இதை நாம் நிச்சயமாக ஏன் ஞாபகம் வைத்துக்கொண்டு அந்த நாளிலே Chakkarathazhwar படத்தை வைத்து ஒரு சிறிய பூஜையாவது செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து உங்களுடைய ஆதரவை தர அன்போடு வேண்டுகிறேன். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். விஷ்ணு பகவானோடு என்றுமே மூன்று நிச்சயமாக உடன் இருக்கக்கூடியது அனந்தாழ்வார் என்று சொல்லக்கூடிய அந்த பாம்பு, அதேபோல் கருடாழ்வார் கருடர் கருட பகவான், மேலும் முக்கியமாக உடனே இருக்கக்கூடியது Chakkarathazhwar என்று அழைக்கப்படக்கூடிய அந்த sudharshana chakaram. sudharshana chakaram வளர்பிறை தசமி, ஆனி மாதத்திலே வளர்பிறை தசமியிலே அவதாரம் செய்ததாகத்தான் நமக்கு தகவல். அதன் அடிப்படையிலே ஒரு முக்கியமான ஒரு விழாவை இந்த நாளிலே நாம் கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் தீமையை அழித்து ஒழிப்பதற்கு இந்த சக்கரத்தை பயன்படுத்துவார் விஷ்ணு பகவான். மீண்டும் விட்டது போலே திரும்பி அவரிடமே வந்து சேர்ந்துவிடும். தீமையை அழித்து ஒழித்து தன்னகத்தே மீண்டும் வரக்கூடிய ஒரு ஆயுதம். ஆனால் இன்றைய காலத்தில் உள்ள ஆயுதங்கள் எல்லாம் விட்டால் போதும், அழித்து அதுவும் அழிந்துவிடும். ஆனால் இந்த Chakkarathazhwar மட்டும் தீமையை அழித்த பின்பு தானும் வந்து மீண்டும் எங்கிருந்து புறப்பட்டதோ அங்கேயே அடைக்கலமாகக்கூடிய அவ்வளவு ஒபீடியன்ட் என்று சொல்லலாம். ஆகையினால் மாணவர்கள் கல்வியில் சிறக்க வேண்டுமென்றால் இந்த சக்கரத்தாழ்வாரை போற்றி இந்த நாளிலே ஒரு சிறிய அளவு நேரத்தை அவருக்காக செலவிடுதல் வேண்டும். விஷ்ணுவிடம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஐந்து ஆயுதங்களிலே இது மிக முக்கியம். Chakkarathazhwar sudharshana chakaram, நந்தகம் என்ற ஸ்வாட் கத்தி, கௌமோதகி என்ற கதை, sudharshana chakaram ஒன்று, பஞ்சஜன்ய சங்கு அதாவது வெண் சங்கு, சாரங்கம் என்ற அந்த அம்பு. ஆகையினால்தான் சாரங்கபாணி என்ற பெயர். இவற்றிலே அதிக சிறப்பு யாருக்கென்றால் சக்கரத்தாழ்வாருக்கு. Chakkarathazhwar ஜெயந்தி என்று ஒரு ஹோமம் செய்தால் சக்கரத்தாழ்வாரை வேண்டி அந்த ஹோமத்திலே இருந்து ஒரு படம் எடுத்து பார்த்தால் நிச்சயம் அதிலிருந்து தோன்றுவது Chakkarathazhwar தோன்றி அருள் புரிவார், தடைகளை எல்லாம் நீக்குவார். வியாபாரம் நடக்கக்கூடிய இடத்திலே ஏதேனும் பில்லி சூன்யம் பெரும் வகைகள் எல்லாம் இருக்கிறது என்றால் அது அகல்வதற்கு இந்த நாளிலே ஹோமம் செய்தால் நிச்சயமாக வியாபாரம் விருத்தி அடையும். வீட்டிலே பிரச்சனை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது என்றால் இப்போதெல்லாம் வாஸ்து என்ற அடிப்படையில் இடித்து இடித்து மாற்றி மாற்றி கட்டி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு. ஒருவர் ஒன்று சொல்வார், மற்றொன்று ஒருவர் சொல்வார், ஒன்றொன்றாக சொல்லி சொல்லி கடைசியிலே வீடு கடகால் நிலைக்கு வந்துவிடும். ஆக அவையெல்லாம் செய்யாமல் இந்த நாளிலே ஒரு சுதர்சன ஹோமம் ஒன்று செய்வது மிகச் சிறப்பாக அமையும். இல்லை என்றால் சுதர்சனுடைய படத்தை வைத்து அதற்கு நீங்கள் பிடித்தது போல் மலர் அலங்காரங்களை எல்லாம் செய்து ஒரு இனிப்பை நிவேதனமாக வைத்து வணங்குவதும் சிறப்பாக அமையும். Chakkarathazhwar ஜெயந்தி இது ஆனி வளர்பிறை மாதத்திலே வளர்பிறையிலே வரக்கூடிய தசமி.
ஒரு அவதாரம் என்பது ஆயுதங்களோடு தான் இருக்கிறது.
அப்படி திருமாலின் ஸ்ரீமன் நாராயணன் வலது கையில் உள்ள இந்த சக்கரத்தை sudarsan என்பார்கள். தர்சனம் என்றால் தரிசனம் என்றால் பார்வை, பார்ப்பது. sudarsan என்றால் பார்வை, அதனை நாம் பார்ப்பதன் மூலமாகவே நமக்கு நன்மைகள் நடக்கும் என்பதுதான் அதனுடைய பொருள். கும்பகோணத்திலே சக்கரபாணி கோயிலில் இவர் மூலவராக இருக்கிறார். தர்மத்தை நிலைநாட்டுவதிலே ஒரு முக்கியமான தெய்வமாக அமைகிறது. இந்த காட்சியை காண்பது மூலமாகவே, இந்த தரிசனத்தின் மூலமாகவே பாவங்கள் நீங்கி புண்ணியம் சேரும். இதை எவ்வாறு வழிபடுவது என்றெல்லாம் நாம் பார்ப்போம். இந்த சுதர்சன ஜெயந்தி அன்று சுதர்சன மந்திரம், யந்திரம், தந்திரத்தின் மூலமாக வழிபடுவதன் மூலமாக கிரக தோஷங்கள் விலகி சக்கரத்தாழ்வாரின் பூரண அருள் நமக்கு கிடைக்கும். இவரை Chakkarathazhwar, சுதர்சனர், சக்கரராஜன், நேமி, திகிரி, ரதாங்கம், சுதர்சனாழ்வான், திருவாழி ஆழ்வான் என்று பல்வேறு பெயர்களால் அழைப்பது சகஜமான ஒன்றுதான். சுதர்சன சக்கரமே சக்கரத்தாழ்வாராகும். mahavishnu வின் கைகளில் பல்வேறு விதமான ஆயுதங்கள் இருந்தாலும் பெரும்பாலான கோயில்களில் திவ்ய தேசங்களில் சங்கும் சக்கரமும் ஏந்திய திருக்கோலத்தில்தான் காட்சி அளிப்பார். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான் என்று திருப்பாவையில் நாம் கண்டிருக்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் ஆறு, எட்டு, பன்னெண்டாம் அதிபதிகளின் திசை நடப்பது என்றால், நடந்து கொண்டிருக்கிறது என்றால், இந்த சுதர்சன ஜெயந்தி வழிபாடு கிரக தோஷங்களை எல்லாம் நீக்கி நற்பயனை தரும். அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த வேளையிலே எழுவது என்பது மிகச் சிறப்பு. அப்படி எழுந்து அன்றாட கடமைகளை முடித்துக்கொண்டு துளசியின் மூலமாக இந்த எந்திரம் வைத்தோ அல்லது உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு சக்கரத்தாழ்வாரின் படத்தை வைத்தோ நீங்கள் பூஜைகளை மேற்கொள்ளலாம். ஒரு இனிப்பு, ஒரு சாதாரணமான ஒரு பாயாசமாக கூட இருக்கலாம். அவைகளை வைத்து நிவேதனமாக வைத்து துளசி சாற்றி வழிபடுவது என்பது இந்த நாளிலே மிகச்சிறந்த விஷயமாக உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, ஸ்ரீமன் நாராயணன் அருள் இதன் மூலமாக நீங்கள் பெறுவது உறுதியாகிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் ஏதாவது இருப்பின் அது நிச்சயம் இதன் மூலமாக தீர்ந்துவிடும், நீக்கப்பட்டுவிடும் என்பதுதான் மறை சொல்லும் விஷயமாக இருக்கிறது.
உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே திருமால் கோவில் இருந்தால் சென்று வழிபடலாம். நன்று. அதோடு மட்டுமல்ல, திருப்பதியிலே இருக்கக்கூடிய ஒரு தீர்த்தம், அந்த தீர்த்தத்திற்கு சக்கர தீர்த்தம் என்றே பெயர். அங்கே தீர்த்தமாடுவதன் மூலமாக துன்பங்களையெல்லாம் நீக்கி இன்ப பெருவாழ்விற்கு அந்த சக்கர தீர்த்தம் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தரும், நல்வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி தரும். இந்த நன்னாளில் அனைவராலும் அங்கு சென்று தீர்த்தமாட முடியாது. ஆகையினால் என்ன செய்யலாம்? பத்மநாபா பத்மநாபா என்று இறைவனை நோக்கி வேண்டி சக்கரத்தாழ்வார்க்கு நீங்கள் உரிய பூஜைகளை நல்ல முறையிலே எளிய முறையில் செய்தாலும் கூட அங்கம் சுத்தமாக மனது சுத்தமாக வைத்திருந்து செய்யும் போது உங்களுக்கு அந்த தீர்த்தத்திலே நீராடிய புண்ணியம் முழுவதுமாய் கிடைக்கும். இந்த Chakkarathazhwar சுதர்சன ஜெயந்தியை இனிதே கொண்டாடி அருள் பெறுவீராக. இந்த பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.